இனி நாம் கைசிக புராணத்தின் வரலாறை பார்ப்போம். வராக புராணத்தில் விஷ்ணு பூமாதேவியிடம் சொல்வதாக கைசிக புராண கதை வருகிறது. திருக்குறுங்குடியின் அருகே உள்ள மகேந்திரகிரி மலையடிவாரத்தில் தாழ்ந்த வகுப்பை சார்ந்த நம்பாடுவான் என்ற பெயருடைய ஒருவன் வாழ்ந்து வந்தான். எந்நேரமும் நம்பியை பாடுவதால் நம்பியை பாடுவான் என்பது சுருங்கி நம்பாடுவான் என பெயர் பெற்றான். அக்காலத்தில் கோவிலுக்குள் செல்ல முடியாததால் வெளியே நின்று ஏகாதசி தோறும் நம்பியை நினைத்து கைசிக பண் இசைத்து பாடுவான். பெருமாள் மகிழ்வோடு அவனது இசையை கேட்பார். அவன் மூலவரை பார்த்ததில்லை. கொடிமரம் மறைக்கும். ஒரு கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசி அன்று இவன் பெருமாளை சேவிக்க வரும்போது ஒரு பிரம்ம ராட்சசன் இவனை வழிமறித்து ஆகாரமாக்க நினைத்தான். இதை அறிந்த நம்பாடுவான் தன்னை தர தயார் என்றும் ஆனால் பெருமாளை சேவித்து வர அனுமதிக்க வேண்டும் என்று பிரம்ம ராட்சசனிடம் பதினெட்டு சத்தியங்கள் செய்து வேண்ட பிரம்ம ராட்சசனும் சம்மதிக்கின்றான். பின்னர் கோவிலுக்கு சென்ற நம்பாடுவான் வழக்கம்போல் பெருமாளின் புகழை கைசிக பண் இசைத்து பாடினான். இன்றோடு என் வாழ்க்கை முடிய போகிறது. இந்த நிமிடம் வரை பெருமாளை பார்க்க முடியவில்லையே, கொடிமரம் மறைக்கிறதே என வருத்தத்தோடு நிற்க பெருமாள் அவன் வருத்தத்தை போக்க கொடிமரத்தை விலகி இருக்கச் சொல்லி தரிசனம் தந்தார். பெருமானை கண்ட மகிழ்ச்சியுடன் காட்டு வழியாக சென்றபோது விஷ்ணு ஒரு முதியவர் உருவம் தாங்கி இவ்வழியில் பிரம்மராட்சசன் ஒருவன் நிற்கிறான், உன்னை புசித்து விடுவான், நீ வேறு வழியில் சென்று விடு என்று நம்பாடுவானை பார்த்து சொன்னார். அவனோ, இல்லை, நான் அந்த ராட்சசனுக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன், நான் அவனுக்கு ஆகாரமாக வேண்டும் என்று சொல்லிவிட்டான். நம்பாடுவானை பார்த்தபோது ராட்சசனின் மனநிலை மாறியிருந்தது. நம்பாடுவானை புசிக்க அவன் விரும்பவில்லை. அழகிய நம்பியின் முன் பாடிய பாடலை பாடுமாறு கேட்கிறான். நம்பாடுவானுக்கு அதில் விருப்பமில்லை. அவர்கள் தொடர்ந்து உரையாடுகின்றனர். முடிவில் நம்பாடுவான் ராட்சசனின் பாவம் தீர கைசிக பண் இசைத்த புண்ணிய பலனை அருளி பிரம்மராட்சசனுக்கு சாப விமோச்சனம் வழங்குகிறான். இதுவே கைசிக புராணத்தின் வரலாறாகும்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.